ஜெர்மனியில் வாட்ஸ்அப் மூலம் மேற்கொள்ளப்படும் புதிய மோசடி முறையொன்று பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வாட்ஸ்அப் மூலம் ஒரு குறுந்தகவல் அனுப்பப்பட்டு அதில் மரியலீஸ் என்ற பல்கலைக்கழகத்தில் சேர விரும்பும் பெண்ணுக்கு உங்கள் வாக்குகள் தேவை என குறிப்பிடப்படுகிறது. இது ஒரு கருணையை தூண்டும் ஒரு செய்தியாக தோன்றினாலும் நீங்கள் வாக்களிப்பதற்காக குறித்த இணைப்பை கிளிக் செய்தால் உங்கள் தனிப்பட்ட தகவல்கள் மோசடியாளர்கள் திருட வாய்ப்புள்ளது. அத்துடன் மரியலிஸ் நடன போட்டியில் வெற்றி பெற உங்கள் உதவி தேவை என்றும் அவருக்கு வாக்களிக்குமாறு மோசடிக்காரர்கள் கேட்கின்றனர். இதில் பாவிக்கப்படும் பெண்ணின் புகைப்படம் ஸ்டாக் இமேஜிலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்றாகும். மேலும் அவர்கள் கூறும் முழு கதையும் புனையப்பட்டது ஆகும். இந்த செய்தி கருணையை தூண்டுவதால் மக்கள் அதனை அதிகமாக பகிர்கின்றனர். இதனால் இந்த மோசடி வேகமாக பரவி வருகிறது. மோசடிகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வாட்ஸ்அப் குறுந்தகவல்களில் வரும் வித்தியாசமான இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். குறுந்தகவலில் இருந்து பெறப்படும் எண்ணை இப்போது சரிபார்த்துக் கொள்வதுடன் தெரியாத எண்களிலிருந்து வரும் செய்திகளுடன் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.